நடிகர் vijay புதிதாக தொடங்கியுள்ள thamizhagavetrikalagam கட்சி குறித்து பொதுமக்களிடையே கருத்துகள் கேட்கப்பட்டிருந்தது. இதில் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரை சேர்ந்த கல்லூரி மாணவி ஆனந்தி கூறுகையில், vijay அண்ணா எடுத்த முடிவு மிகவும் தைரியமான முடிவு. அவர் அரசியல் வருகைக்காக எதிர்பார்த்திருந்தோம். அவருடைய சினிமா துறையில் அவர் உச்சத்தை தொட்டுவிட்டாலும் அதோடு இல்லாமல் மக்களுக்காக தன்னலமற்ற மனதுடன் இம்முடிவை எடுத்துள்ளார். அதற்கான வேலைகளையும் முன்பே செய்ய தொடங்கிவிட்டார். பல அரசியல் பிரச்சனைகளுக்கு தைரியமாக குரல் கொடுத்தவர். ஜல்லிக்கட்டு, நீட் தேர்வு, அனிதா, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, மழை வெள்ள நிவாரணம் போன்ற பல அரசியல் நுழைவதற்கு முழுமையான தகுதி உடையவர். எளிமை, பொறுமை, நல்ல ஒரு மனமுதிர்ச்சி போன்ற குணமுடையவர். வள்ளியூரில் இன்றும் அவர் ஏற்படுத்திய vijay பயிலகம் சிறப்பாக செயல்படுகிறது. குறிப்பாக ரசிகர் மன்ற தலைவர் நாகராஜன் அவர்கள் மிகவும் சிறப்பாக வழிநடத்தி செல்கிறார். ஒவ்வொரு செயலும் தன்னலமற்ற நோக்குடன் மக்கள் இயக்க நிர்வாகிகளை வழிநடத்துகிறார். வள்ளியூர் இரத்த தான முகாம், மருத்துவ முகாம், ஆதரவற்ற முதியோர் இல்லத்திற்கு உதவுதல் என சுற்றியுள்ள அனைத்து பகுதியிலும் திரு நாகராஜ அண்ணன் வழிகாட்டுதலுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வெற்றி பாதையில் தமிழகம் என்று அவரது கருத்தை கூறியுள்ளார்.